Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓட்டர் ஐடி கூட எப்படி ஆதார் கார்டு வந்து Link பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஆவணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து பேசப்படுறாங்க. ஏன்னா உங்கள் ஆதார் நம்பரை வச்சு வந்து பார்த்தா உங்கள் டீட்டெயில் டோட்டலாக உங்களுடைய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிட முடியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாயிடுச்சு. அந்த ஆதார் கார்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து Link பண்ண சொல்லி நிறைய அப்டேட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு அப்டேட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டு வந்து கட்டாயமாக நீங்கள் Link பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. Link பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்தடுத்த அப்டேட்டு நீங்கள் ஓட்டு போகிறதா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சில ஸ்கீமாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஓ ஓட்டர் ஐடி கூட ஆதார் வந்து Link பண்ணிக்கிற முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லாமல் ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்கலாம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டு வந்து Link பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நேஷ்னல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு போர்ட்டல் வச்சுருக்காங்க, வெப்சைட்டு. அங்கேயே போய்ட்டு நம்ம டேரெக்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்க முடியும். ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த என்எஸ்டிஎல் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில், சாரி என்விஎஸ்பி அப்படிங்கிற இந்த போர்ட்டலில் உங்ககிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணிடலாம். இதுக்கான Link டேரெக்ட் அஃபீஷியல் லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வர முடியும். நீங்கள் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணணும், நீங்கள் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது வேணாம், டேரெக்டாக நீங்கள் உள்ளே போயிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏற்கனவே யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஃப்ரெஷராக தான் நான் வந்து இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லாகின் ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். லாகின் அண்ட் ரிஜிஸ்டர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும். இந்த இடத்துல do have account register as a new user அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கையில் உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து கொடுங்க. அந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து கேப்சா கேட்கும். இந்த கேப்சா கரெக்டாக வெரிஃபை பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஓடிபி வரும் உங்கள் ஃபோன் நம்பருக்கு. அந்த ஓடிபியை வெரிஃபை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜில் உங்களுடைய நேம், உங்களுடைய ஆதார் கார்டு எப்படி நேம் இருக்கோ அந்த நேமு, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இதுதான் கேட்கும் பேசிக்காக. இதை மட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. ஒரு லாகின் ஐடியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கிற முடியும். சரிங்களா? இப்போ வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டோம். ஏற்கனவே வந்து என்கிட்ட வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால நான் டேரெக்டாக இந்த ரைட் சைடில் வந்து லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணி கூட காட்டுறேன். இந்த இடத்துல உங்களுக்கு லாகின் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுற மாதிரி பேஜுக்குள்ளே போயிடும். ஓகே, இப்போ நம்ம வந்து லாகின் பண்ண போகிறோம். லாகின்ங்கிற இடத்துல யூசர் நேம், இந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர் போட்டாலும் ஓகே, உங்களுடைய இமெயில் ஐடி போட்டாலும் ஓகே. நீங்கள் க்ரியேட் பண்ணிங்களே ஒரு பாஸ்வேர்டு எயிட் கேரக்டரில், அந்த பாஸ்வேர்டு இந்த இடத்துல கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா அப்படிங்கிற கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள்.
உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்பேஸ், அதாவது உங்களோட டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பட் நம்மளுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார், அதாவது ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டு வந்து Link பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்துருங்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு, செகண்ட், தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் information of Aadhaar number by existing electorals அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது <clears throat> new application இருக்கக்கூடியவங்க, நியூ ஓட்டர் பண் நியூ நியூ ஓட் பண்ணுறவங்களுக்கு அப்ளிகேஷன் இருக்கும், கரெக்ஷன் நேம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கும், அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி அப்ஜெக்ஷன் பண்ணுறது இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஃபார்ம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம பண்ண வேண்டிய இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி தேவை உள்ள ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மு. இந்த ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்க இந்த இடத்துல பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணிடணும். டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் போட்டு நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணி பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டை வந்து Link பண்ணி விட்டுருவாங்க. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனுக்கு மோஸ்ட்லி நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கோம், நம்ம ஆன்லைனில் தான் எல்லாமே பண்ணிட்டுருவோம். அப்படிங்கிறதுனால ஆன்லைன்லேயுமே பண்ணலாம். இது வந்து ரெண்டாவது மெத்தடு. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட் பண்ணுறதுனால ஓகே, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் தான். ஃபர்ஸ்ட் மெத்தடும் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ரெண்டாவது மெத்தடும் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சிக்ஸ் பி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு அதை மேனுவலாக நம்ம வந்து ஃபில் பண்ணி பூத் லெவல் ஆஃபீஸர் உங்கள் நியர்பையில் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு கூட ஓட்டர் ஐடி வந்து Link பண்ணி விட்ருவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஆப்ஷன் வந்து உங்கள் ஃபோன் மூலியமாகவே ஆன்லைனில் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா அதே ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் சிக்ஸ் பின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் ஐக்கான் இருக்கு இல்லையா, இதை இது மேலே வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து இருக்கும். இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள். உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் ஏற்கனவே இருக்கும், உங்களோட லாஸ்ட் நேம், உங்களுடைய EPIC number. EPIC number means வந்து ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர், உங்களுடைய ஸ்டேட் இருக்கும், நீங்கள் எந்த பார்லிமெண்ட் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய இமெயில் ஐடி வந்து டைப் பண்ணுங்கள். எல்லாமே டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் I have Aadhaar number அப்படிங்கிற நீங்கள் இந்த இடத்துல கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? இது இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் அந்த இடத்துல டைப் பண்ணி நீங்கள் எந்த லொக்கேஷன், நீங்கள் எந்த பிளேஸோ அந்த பிளேஸ் வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு கேப்சா அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். எல்லாமே கிளிக் பண்ணி முடிச்சுட்டு ப்ரீவியூ ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத. ப்ரிவியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். எல்லாமே வந்து ப்ரிவியூ பண்ணிக்கோங்க. உங்களோட இன்ஃபர்மேஷன் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி மறுபடியும் உங்களோட இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன், அதாவது ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டு வந்து Link பண்ணி விட்ருவாங்க. அதுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுவுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஷோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை இந்த பேஜை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் போட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா மேபி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோனில் நீங்கள் பண்ணுறா இருந்தால் ஃபோனில் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து லேப்டாப்பில் பண்ணுறா இருந்தால் லேப்டாப்பில் பண்ணிக்கோங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ராக்கிங் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
இந்த நம்பரை பத்திரமா வந்து ஒரு டைரியிலையோ இல்லை ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட்டோ போட்டு வச்சுக்கோங்க. மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு டைரியில் வந்து பத்திரமா எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு one or two days three days கழித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே வெப்சைட்டுக்குள்ளே வந்துருங்க. வெப்சைட்டில் வந்து ஹோம் பேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பரை இந்த ஸ்டேட்டஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நம்ம காப்பி பண்ணோம் இல்லையா, அந்த டைரியில் எழுதி வச்ச நம்பர் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருக்குது, எப்படி, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்களா, Link பண்ணி விட்டாங்களா அப்படிங்கிற எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வந்துடும். அதை அதைப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறவும் முடியும். கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் இந்த விஷ இந்த விஷயம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கிறேன். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌசிங் சென்டர்லையும் சரி நெட் சென்டர்லையும் சரி லைனில் வந்து இதுக்காக நின்றுட்டு இருப்பாங்க. அதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனாக நம்ம சேனலில் போட்டுட்டு வரோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மய மயமாக்கப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாமே கலெக்ட் பண்ணி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே பாருங்கள். பேன் கார்டு எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணுறது வீட்டில் இருந்துக்கிட்டே, Aadhaar card, voter I D, driving licence, ration card எல்லா டீட்டெயிலுமே வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து வழங்கி வழங்கிட்டு வரோம். அதுக்கும் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best. God bless you.
Information information is wealth.